வணக்கம். செம்பியன் செல்வி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற ஒரு சொல், ஒரு தமிழ் சொல், അതിൻ്റെ வேறு சொல்லை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அல்லென்று ஒரு சொல். அப்போ அல்லென்று சொன்னால் அதுக்கு பொருள் வந்து இரவு, இருள், கருமை அண்ட் அந்த அர்த்தங்கள்லாம் அந்த சொல்லுக்கு வருகிறது. அதோட அந்த அல்லென்றதுல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லுக்கு இணைக்கிறது, பொருத்துறது, இணையும், இல்லாட்டா பொருந்துறது, பொருத்துறது கண்ட இதில் மிக அந்த அர்த்தத்தில் அது வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட முடைதல் தெரியும் தானே, கூடைய பின்னுறது உண்டா சேர்த்து அதுக்கு அல்லுதல் என்று சொல்ல நாங்கள் பாப்பி பாவிக்கிறோம். இன்னொன்று இருக்குது, அந்த முட்செடிகள் வந்து எல்லாமா சேர்ந்து இணைஞ்சு கொண்டிருந்தேன்னு சொன்னாலும் அதுக்கு நாங்கள் முட்செடி இது அள்ளி கொண்டது, அள்ளி கொண்டிருக்கன்னு சொல்லி அந்த சொல்லை அந்த அதை நாங்கள் பாவிப்போம். மற்றது இரவில பூக்கிற பூ தெரியும் தானே, அந்த பூவை நாங்கள் அல்லி என்று சொல்றோம். ஏன்னா இருளிலிருந்து அல்லிலிருந்து அந்த அல்லி என்று வரும். இன்னொன்று வருகிறது வந்து அல், அல, அலவன் என்று சொல்லி வந்து அது வந்து இரவில வர நிலவுக்கு அலவன் என்று சொல்லுவோம். அதே மாதிரி இரவில் இருக்கிற ஒரு பூனையும் நாங்கள் இரவுகளை தெரிகிற ஒரு பூனையும் அலவன் என்று சொல்லுவோம். அதோட இப்போ நிலவுக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்ன அல்லோன் என்று சொல்லி. இன்னொரு இதை நீங்கள் நாங்கள் பார்க்கலாம் வந்து அந்தி பொழுதை பார்ப்போம் என்று சொன்னால் அந்த அல்லிலிருந்து தான் இந்த அந்தி என்று சொல்லி வருது. இப்போ அல்லென்று சொல்றேன்னா நான் சொன்னேன் முதல் வந்து இணைகிறது, சேர்றது அல்லென்று சொல்லுவோம். அப்ப இந்த மாலையும் இரவும் சேருற அந்த நேரத்துல வார கதிரொளியத்தான் நாங்கள் அந்தி என்று சொல்லுவோம். அப்ப அது அந்தி எப்படி வருதுன்னு சொன்னா அல் பிளஸ் தீ. இப்போ தீ என்று சொன்னா உங்களுக்கு தெரியும் ஒளி, ஏன் அது சூரியன்ல இருந்து வார ஒளி. அப்ப அந்த அல்லில் அல் பிளஸ் தீ என்று சொன்னால் இந்த மாலையில வார அந்த சூரிய ஒளி வார அந்த நேரத்தை நாங்கள் அந்தி என்று சொல்லுவோம். அப்ப அந்தி என்று சொல்ற சொல்லு அந்த சொல்லு வந்து இந்த அல்லில இருந்து அல்லும் தீயும் என்ற சொல்லுகள் சேர்ந்துதான் அது எங்களுக்கு வருது. அப்ப அல் பிறகு மல், மால், மாலை என்று சொல்லி வருது. அப்ப நாங்கள் அந்த மாலை நேரம் என்று சொல்ற நேரம் வந்து என்ன எப்படின்னு சொன்னால் இரவும் மாலையும் இணைகின்ற அந்த நேரத்தை நாங்கள் அந்தி என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப இதுகளுக்கு எல்லாம் வேறா வந்து அல்லென்ற அந்த சொல்லு எங்களுக்கு கிடைக்குது. அந்த சொல்லு வந்து தமிழ் சொல். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு சொல் இது தமிழ்ல இருக்கத்தக்கதாக நாங்கள் எபிரேயத்துக்கு போன மன்னிக்க வேணும், அராபிய மொழியில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லா என்று சொல்லி இருக்குது. அப்ப அல்லா என்று சொன்ன சொல்லு எங்கே இருந்து வருதுன்னு சொன்னா இந்த அல்லில இருந்து தான் வரும். அல்ல என்று சொன்னா உங்களுக்கு சொன்னேன் முதல்ல இருள், எனக்கு மறைவாயிருக்கிறது, இரவு என்றதுல வருகிறது. அப்ப அதுல இருந்துதான் கண்ணுக்கு புலப்படாத இறைவன், உருவமற்ற இறைவனை அவைகள் அராபிய மொழியில வந்து அல்லா என்று சொல்லிவிடும். அப்ப அல்லா என்று சொல்ற அந்த சொல்லின்ற வேர்ச்சொல் வந்து தமிழ்ல இருந்து அல்லில இருந்து தான் வருது. அல்லில இருந்து தான் அல்லாவார். அல்லாவார அல்லான்னு சொன்னால் கண்ணுக்கு புலப்படாது, மனித கண்களுக்கு புலப்படாத கடவுள், அவருக்கு உருவம் இல்லை. அந்த அடிப்படையில தான் இந்த அல்லா என்ற சொல்லு கூட இந்த தமிழ் அல்லிலே இருந்து வருகிறதுன்றது நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு.